தீய சக்தி திமுகவிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டியில் பாமக வேட்பாளர் சி அன்புமணியை ஆதரித்து பேசிய பாஜக மாநில தலைவர் annamalai, இடைத்தேர்தல் வரும்போதுதான் அமைச்சர்கள் வீதிக்கு வந்து மக்களை சந்திக்கின்றனர் என்றார். மற்ற நேரங்களில் மக்களை அவர்கள் சந்திப்பதே இல்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
கடந்த இரண்டு நாட்களாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்று வருட காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னுடைய ஆட்சியின் மீது அவருக்கே நம்பிக்கை இல்லை. நான் வேலை செஞ்சிருக்கிறேன், நாங்க இந்த இடைத்தேர்தலில் யாரும் வந்து ஓட்டு கூட கேட்க மாட்டோம், நீங்க திமுகக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் சொல்லி இருந்தால் நாம் அவரை பாராட்டி இருக்கலாம். அதை விட்டு விட்டு வீதி வீதிக்கு ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் கூட சில அல்லக்கைக, அந்த அல்லக்கைகளோட வேட்டி, அவங்களோட பணப்பை, இதை வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை விலைக்கு வாங்கி விடலாம் என்று விக்கிரவாண்டிகளை சுற்றி கொண்டிருக்கின்றார். அதற்கெல்லாம் பதிலடி கொடுப்பதற்காகத்தான் இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம். மேடையிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அண்ணன் அன்புமணி அவர்களோடு கைகோர்த்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகள், இன்னைக்கு காலையிலிருந்து திமுக காரன் ஒரு ஒரு ஊருக்கு போய் ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கான். அந்த கூட்டத்துக்கு மட்டும் போகாம நீங்க வீட்டுல இருந்தா ஐநூறு ரூபாய் என்று பரிசு. அதையெல்லாம் தாண்டி இங்கே வந்தவர்கள் நீங்க. மாற்றம் வந்தே ஆக வேண்டும் என்று வந்தவர்கள் நீங்க. நிச்சயமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றை எழுதும் பொழுது மாற்றத்திற்கு வித்திட்ட தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி இருக்கும் என்பதற்கு சாட்சியாக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். அன்பு சொந்தங்களே.
இதனைத் தொடர்ந்து பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், இடைத்தேர்தலை கைப்பற்றும் நோக்கில் திமுக அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் வாக்காளர்களுக்கு பணத்தை வாரி இறைத்து வருகின்றனர் என குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட பதினைந்து அமைச்சர்கள் கடந்த பத்து நாட்களாக இங்கேயே தங்கி நூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், கிட்டத்தட்ட பத்து மாவட்ட பெருந்தலைவர்கள், நூற்றுக்கு மேற்பட்ட ஒன்றிய பெருந்தலைவர்கள் எல்லாம் இங்கேயே தங்கியிருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்தவரை இது ஏதோ ஒரு தேர்தல் கூத்து. தமிழக மக்கள் மனதிலே திமுக ஆட்சி மீது மிகுந்த வெறுப்பில் இருக்கின்றார்கள், கோபத்தில் இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் ஒரு பக்கம் திமுக உடைய பணபலம், அதிகார பலம், நம் பக்கம் இருப்பது கூட்டணி பலம், மக்கள் பலம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் திமுக, அதாவது நிச்சயமா நடக்காது, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், திமுக வெற்றி பெற்றால் திமுக உடைய வேட்பாளர் நல்லா இருப்பார், அவர் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் பாமக வெற்றி பெற்றால் நீங்கள் நல்லா இருப்பீர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும். இந்த மாற்றம் தான் வேண்டும் எங்களுக்கு.